இரவு பனிச்சூடாய் இருக்கும்போது நீங்கள் படுக்கையில் புரண்டு புரண்டு பாவங்களின் பட்டியலை நினைத்து, இதெல்லாம் ஒரே இரவில் மன்னிக்கப்பட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று நினைத்ததுண்டா? அந்த பாரம், அந்த உறுத்தல், தூக்கமில்லா இரவுகள், இவை எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு இருக்குமா என்று உங்கள் மனம் ஏங்கியதுண்டா? ஒருவேளை நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பே கிடையாது என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் பலர் அறியாத ஒரு ரகசியம் இருக்கு. அது இரவு நேரத்துல மறைந்திருக்கு. இன்னிக்கு அந்த திறவுகோல பகிரப் போறேன். இது வெறும் நம்பிக்கை இல்லைங்க, இது வாழ்க்கையை மாற்றும் ஒரு வழிமுறை. நாம எல்லாரும் மனிதர்கள் இல்லையா? தவறு செய்யறது இயல்பு. சில சமயம் தெரிஞ்சே செய்றோம், சில சமயம் தெரியாமலே மாட்டிக்கிறோம். ஆனால் இந்த தவறுகள் மனசுக்குள்ள ஒரு எடை மாதிரி. அந்த எடை நாளாக நாளாக அதிகமாகி உங்களுக்குள்ளேயே மூச்சு முட்ட வைக்கும். ஒரு கட்டத்துல இந்த பாரம் நம்மளை எங்கேயோ இழுத்துட்டு போற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். சிலர், நான் 4 வருஷமா தொழுகையில்ல, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நினைச்சு கவலையோடு தூங்கப் போவாங்க. அந்த எண்ணம் அவங்க மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னும் சிலர், நான் நேற்றுதான் ஒரு பெரிய பிழை பண்ணிட்டேன், இனி என்ன ஃபேஸ் பண்ணி அவரை கேட்கிறது என்று நினைச்சு தூக்கமே வராம கண் விழிப்பாங்க. அந்த குற்ற உணர்வு, விரக்தி, தனிமை, இதுதான் பல பேரோட நிஜம். இந்த உணர்ச்சி உங்களுக்குள்ள பொசுங்கி கிடக்கும்போது நீங்கள் வெளியே சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும், நீ மன்னிக்கப்பட முடியாதவன். அந்த சத்தம் பொய். அது வெறும் ஷைத்தானின் ஊசலாட்டம். இன்னிக்கு இரவு அந்த பொய் உடையப் போகுது. நீங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்பட முடியாதவர் இல்லை. அல்லாஹ் மன்னிப்பவன். ஆனால் அந்த மன்னிப்பை எப்படி பெறுவது என்பதுதான் கேள்வி. இரவு நேரம் குரான்ல வக்த்னு சொல்லப்படும். இது அல்லாஹ் அருகில் மிக நெருக்கமான நேரம். பகல் நேரத்துல 1000 வேலைகள், கவனச் சிதறல்கள். ஆனா இரவு அமைதி, தனிமை, இறைவனோடு பேச ஒரு தனி வாய்ப்பு. இரவின் கடைசி பகுதியில் பிரார்த்தனை இறங்கும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்காரு. இந்த வசனம் சும்மா சொல்லப்பட்டதில்லைங்க. இரவு நேரத்துல நாம ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது ஒரு சிலர் மட்டும் எழுந்து இறைவனை வணங்கும்போது அந்த பிரார்த்தனைக்கு ஒரு தனி மகத்துவம் கிடைக்குது. அந்த நேரத்துல நீங்க எழுந்து ஒரு குரான் அத்தியாயத்தை ஓதினால் அதோடு வரும் நன்மைகள் பகல் நேரத்தை விட பன்மடங்கு. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது இறைவனின் வாக்குறுதி. இதுக்கு நேரடி உதாரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் தாஜா இப்னு சைத்தை காட்டி, யாசீனை இரவில் ஓதுறவனை அல்லாஹ் மறுநாள் காலை வரைக்கும் மன்னிச்சுடறான் என்று சொன்னதாக திர்மிதியில் வருது. இதைத்தான் பல ஆலிம்கள் ஒரே இரவில் பாவ மன்னிப்புக்கு ஆதாரமா எடுத்துக்கிறாங்க. இது ஒரு சாதாரண மன்னிப்பு இல்லைங்க, இது ஒரு முழுமையான மன அமைதியை தரும் மன்னிப்பு.
குரானோட இதயம்னு இத சும்மா சொல்லலை. இது 36வது அத்தியாயம், 83 வசனங்கள். இது எவ்வளவு முக்கியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை குரானோட இதயம்னு சொல்லியிருக்காங்க. சில அறிஞர்கள் இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் பத்தி பேசினாலும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இதோட சக்தியை உணர்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம உடம்புக்கு இதயம் எப்படி ரத்தத்தை பாய்ச்சுதோ அதே மாதிரி சூரா யாசீன் இஸ்லாத்தோட மையக் கருத்துக்களான அல்லாஹ்வின் ஏகத்துவம், மறுமை வாழ்க்கை போன்றவற்றை நம்ம மூளைக்குள்ள பாய்ச்சுது. நாம எல்லாரும் தப்பு பண்றோம். ஆனா அந்த குற்ற உணர்ச்சியோடையே வாழணுமா? தேவையே இல்லை. ஒரு நபிமொழி என்ன சொல்லுது தெரியுமா? யார் ராத்திரியில அல்லாஹ்வுக்காக மட்டும் சூரா யாசீனை ஓதுறாரோ அவரோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடடா! ஒரு புத்தம் புது தொடக்கம். அல்லாஹ்வின் கருணையை நாடி அவனுடைய வார்த்தைகளை ஓதுவது பாவ மன்னிப்புக்கு ஒரு சரியான வாய்ப்பு. உங்க ஒவ்வொரு நாளையும் ஜெயிக்கணுமா? அப்போ காலையில எந்திரிச்சதும் முதல் வேலையா சூரா யாசீன ஓதுங்க. அன்னைக்கு முழுக்க உங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் அதுதானா நிறைவேற்றப்படும்னு சொல்லப்படுது. சில அறிவிப்புகள் பலவீனமானவை என அறிஞர்கள் கூறினாலும் ஒரு விஷயத்தை யோசிங்க. உங்க நாள் இறைவனோட வார்த்தைகளோட தொடங்குனா அதை விட பெரிய பாதுகாப்பு என்ன இருக்கு? உங்க லிஸ்டை அல்லாஹ் கிட்ட கொடுங்க, மிச்சத்தை அவன் பார்த்துப்பான். வாழ்க்கையோட மிக கடினமான ஒரு தருணம் மரணம். அந்த நேரத்துல கூட சூரா யாசீன் ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கு. மரணப்படுக்கையில இருக்கிறவங்க பக்கத்துல இதை ஓதும்போது அவங்களோட வேதனை குறையும்னும் அல்லாஹ்வின் அருள் இறங்கும்னும் நம்பப்படுது. மரணிக்கப் போகிறவர்கள் மீது சூரா யாசினை ஓதுங்கள் என்று ஒரு நபிமொழி வழிகாட்டுகிறது. அந்த கடைசி நிமிடத்துல கிடைக்கிற இதைவிட பெரிய பரிசு என்ன இருக்க முடியும்? ஒரு நிமிஷம் வெறும் வார்த்தைகளை ஓதுறது லெவல் 1 தான். இதோட உண்மையான சக்தியை நீங்க அடையணுமா? அப்போ இதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இது வெறும் மந்திரம் இல்ல, இது ஒரு வார்னிங். ஒரே ஒரு இறை தூதரை நம்பாத காரணத்துக்காக ஒரு ஊரே அழிக்கப்பட்ட கதை இதுல இருக்கு. காய்ஞ்சு போன நிலத்திலிருந்து பயிரை உருவாக்குற அல்லாஹ்வின் சக்தியை இது காட்டுது. சூரியனையும் சந்திரனையும் அதனதன் பாதையில நீந்த வச்சிருக்கிற பிரபஞ்ச அதிசயத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது. கடைசியா நாம எல்லாரும் எழுப்பப்பட்டு கேள்வி கேட்கப்படுவோம். அந்த உண்மையை முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லுது. ஆக சூரா யாசீன் ஒரு சாதாரண அத்தியாயம் இல்லை. பாவ மன்னிப்பு, தேவைகள் நிறைவேற, கஷ்டமான நேரத்துல ஆறுதல் கிடைக்க எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரே சேலஞ்ச் இதுதான். இன்னையிலிருந்து சூரா யாசீன அர்த்தம் தெரிஞ்சு ஓதுங்க. அதை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துங்க. குரானோட இதயம் உங்க இதயத்தை மாத்தட்டும். எல்லாம் வல்லல்லாஹ் நமக்கும் நம்ம சந்ததியினருக்கும் குர்ஆனோட ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தித் தருவானாக. ஆமீன். 83 வருஷம் தொடர்ந்து நோன்பு வைத்தால் கிடைக்கும் நன்மையை ஒரே இரவில் கொடுத்து விடுவேன். இப்படி ஒரு வாக்குறுதியை அல்லாஹ்வே கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த இரவுக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆம் அன்பானவர்களே, நான் பேசுறது 1000 மாதங்களை மிஞ்சும் அந்த லைலத்துல் கத்ர் இரவை பற்றித்தான். இந்த ஒரு இரவை நாம சும்மா மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படும்னு தெரியுமா? இன்னும் சில நொடிகளில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இது வெறும் தகவல் இல்லை, உங்க வாழ்க்கையையே புரட்டிப் போடப் போகும் ஒரு வாய்ப்பு. ரமலான் மாதத்தின் கடைசி 10 இரவுகள் நம்மளை நோக்கி வேகமா வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒவ்வொரு நொடியும் விலைமதிப்பற்றது. இந்த 10 இரவுகளில்தான் நாம் எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கும் அந்த பொக்கிஷம் ஒளிந்திருக்கு. அதுதான் லைலத்துல் கத்ர், கண்ணியமிக்க இரவு. இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது வெறும் 5 வசனங்கள் மட்டுமே கொண்ட சூரத்துல் கத்ர் எப்படி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய மறுமை வாழ்வை, நம்முடைய ஆன்மீக உலகை அடியோடு மாற்றியமைக்கப் போகுதுன்னு தான். இந்த வாய்ப்பை நீங்க கண்டிப்பா தவறவிடக்கூடாது. ஏன்? வாங்க, இந்த அற்புதமான பயணத்தை நாம இப்போதே ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லோர் மனசுக்குள்ளேயும் ஒரு பாரம் இருக்குங்க, இல்லையா? சில நேரங்கள்ல நாம அறியாமலே செஞ்சுட்ட பாவங்கள், சில சமயம் நல்லாவே தெரிஞ்சு செஞ்ச தவறுகள், இவையெல்லாம் சேர்ந்து நம்ம இதயத்தை ஒரு பெரிய கல்லு மாதிரி கனத்துப் போகச் செய்துடுது. ஒரு ஹதீஸில் நம்முடைய அன்பு தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு மனிதன் தன் பாவங்களை சுமந்து கொண்டு என்னிடம் வருகிறான். அவன் லைலத்துல் கத்ரில் நின்று நம்மிடம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அவனை மன்னித்து விடுவான். எவ்வளவு பெரிய நற்செய்தி இது! இந்த இரவு நமக்கு ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி. நம்ம கம்ப்யூட்டர் ஹேங் ஆகும்போது ஒரு ரீசெட் பண்ணா எல்லாம் புதுசா ஆரம்பிக்குது இல்லையா? அதே மாதிரி நம்முடைய பாவங்களையெல்லாம் ஒரே இரவில் டெலிட் பண்ணி நம்மை ஒரு புதிய பக்கத்துல சுத்தமான மனசுடன் தொடங்க வைக்கிறோம் இரவுதான் இந்த லைலத்துல் கத்தர். நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பெரிய வாய்ப்பு வேறெப்போ கிடைக்கப் போகுது? ஆனா இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. இந்த இரவோட மகத்துவத்தை நாம புரிஞ்சுக்க முடியாம அல்லது தெரிஞ்சும் ஒரு அலட்சியமான மனப்பான்மையோட நாம இதை சாதாரணமாக கடந்து போயிடுறோம். குர்ஆனின் 97வது அத்தியாயம் வெறும் 5 வசனங்கள். ஆனா இந்த 5 வசனங்களுக்குள்ள அல்லாஹ் எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியுமா?
நம்ம வாழ்க்கையை தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு இரவின் ரகசியத்தை இந்த சூராதான் நமக்குச் சொல்லுது. வாங்க, ஒவ்வொரு வசனத்தையும் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நிச்சயமாக நாம் அதை குரானை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். இங்கு அதைன்னு சொல்றது எதை? நம்ம வாழ்க்கைக்கு ஒளி தரும், நமக்கு வழிகாட்டும் புனித குரானைத்தான். இந்த quran வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. அது அல்லாஹ்வுடைய நேரடியான அருள், வழிகாட்டுதல், ஒரு நோய்க்கு மருந்து. அதை இந்த லைலத்துல் கத்ர்ல இறக்கினான்னா இந்த இரவுக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் இந்த இரவை தேர்ந்தெடுத்து தன்னுடைய இறுதி செய்தியை இந்த பூமிக்கு அருளியிருக்கான். இதுவே இந்த இரவின் மகத்துவத்துக்கு ஒரு பெரிய சாட்சி இல்லையா? மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவியிருக்கும். அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். இந்த இரவுல வானங்கள் திறக்கப்பட்டு மலக்குகள் கூட்டம் கூட்டமா பூமியை நோக்கி இறங்கி வருவாங்க. அவங்க சும்மா வரதில்லை. அல்லாஹ்வுடைய அருளையும் அமைதியையும் நம்ம பாவங்களுக்கு மன்னிப்பையும் சுமந்துகிட்டு வருவாங்க. இந்த மலக்குகள் நம்மள சுத்தி வந்து நம்ம அமல்களை பார்த்து நமக்காக துஆ செய்வாங்கன்னு நினைக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ரூஹ்ங்கிறது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்குது. மலக்குமார்களின் தலைவர், அல்லாஹ்வுக்கும் நபிமார்களுக்கும் இடையே தூதுவராக இருந்தவர். அவரே இந்த இரவுல இறங்கி வர்றாருன்னா இந்த இரவோட முக்கியத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அவங்க எதுக்காக வர்றாங்க? அல்லாஹ்வோட கட்டளைகளை நிறைவேற்ற, இந்த பூமியில் அமைதியை பரப்ப, நம்பிக்கையாளர்களுக்கு அருள் புரிய. இது மனிதர்கள் உருவாக்குன ஒரு விஷயம் இல்லை. அல்லாஹ்வோட நேரடியான கட்டளை, அவனோட அனுமதி இல்லாம ஒரு தூசி கூட அசையாதுங்க. அப்படி இருக்கும்போது இந்த இரவோட ஒவ்வொரு அம்சமும் அல்லாஹ்வோட நேரடி கண்காணிப்புல அவனோட அருளால நடக்குது. இது இந்த இரவின் புனிதத்தன்மையையும் அதோட அதிகாரத்தையும் இன்னும் வலுப்படுத்துது. அல்லாஹ்வுடைய சக்திக்கும் அவனுடைய கருணைக்கும் இது ஒரு மிகப்பெரிய சான்று. சூரத்துல் கத்ரை குறைந்தது 3 முறை ஓதுங்க. வெறுமனே ஓதுறது மட்டும் இல்லைங்க, அதோட அர்த்தத்தை நினைவில் வச்சுக்கிட்டு அதோட ஆழமான கருத்தை உள்வாங்கி ஓதுங்க. இந்த சூறால அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான், இந்த இரவோட மகத்துவம் என்னன்னு நீங்க உணரும்போது உங்க தொழுகையும் துஆவும் இன்னும் அர்த்தமுள்ளதா மாறும். குரானை திறந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க. ஒரு ஆயத் ஓதினாலும் அதோட அர்த்தத்தை சிந்திச்சு ஓதுங்க.